அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் இலக்கணம் பார்க்க போகிறோம். அதாவது 8th and 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கணம் இது. என்ன தலைப்பில் பார்க்க போகிறோம் அப்படின்னா தொகை நிலை தொடர்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு சொல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். ஒரு எழுத்து தனித்து வந்து பொருள் தந்தாலோ இல்லை பல எழுத்து சேர்ந்து வந்து பொருள் தந்தாலோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சொல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தொடர்னா என்ன அப்படின்னா சொற்கள் பல தொடர்ந்து வந்து பொருள் தந்துச்சுன்னா அதை தான் நம்ம சொற்றொடர் அல்லது தொடர் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீர் பருகினான், வெண்சங்கு ஊதினான். இப்போ நீர் அப்படிங்கிறது 2 எழுத்து சொல், பருகினான் அப்படிங்கிறது 5 எழுத்து சொல். இந்த ரெண்டு சொற்களும் இணைந்து என்னவாயிடுச்சு, தொடராக மாறி இருக்கு. வெண் சங்கு ஊதினான்ல வெண் சங்கு 5 எழுத்து சொல், ஊதினான் அப்படிங்கிறது 4 எழுத்து சொல். இந்த ரெண்டு சொற்களும் இணைந்து என்னவா மாறிடுச்சு, தொடராக மாறியிருக்கு. ஓகே, அடுத்து இங்கே தொகை நிலை தொடர் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். தொகை அப்படின்னா என்னென்னா மறைந்து வருதல் அப்படின்னு அர்த்தம். எது மறைந்து வந்திருக்கு? வேற்றுமை உருபோ வினை பண்பு உருபுகளோ மறைந்து வந்திருக்கு, அதுதான் தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு சொற்களுக்கு நடுவில் ஏதோ ஒன்று மறைந்து வருது, அந்த ஏதோ ஒன்று தான் வேற்றுமை உருபாக இருக்கலாம், வினை பண்பு உருபுகளாக இருக்கலாம். இங்கே எடுத்துக்காட்டு பாருங்க, கரும்பு தின்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? கரும்பை தின்றான் அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல என்ன மறைஞ்சு வந்திருக்கு? ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இது என்னன்னு சொல்கிறாங்க, தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த தொகை நிலை தொடர்கள் வந்து மொத்தம் 6 வகைப்படும். என்னென்னு பார்ப்போமா? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகைன்னு சொல்லிட்டு இந்த தொகை வந்து 6 வகைப்படும். சரி, இப்போ இதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேற்றுமை தொகை. இப்போ தொகைனா மறைந்து வருதல், வேற்றுமை தொகைனா வேற்றுமை உருபு மறைந்து வருதல். வேற்றுமை உருபு என்னென்ன? ஐ, ஆல், கு, இன், அது, கண். இதை தான் நம்ம வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லுவோம். வேற்றுமை மொத்தம் 8 வகைப்படும். முதல் வேற்றுமைக்கும் 8ஆம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. 2லிருந்து 7 வரைக்கும் இருக்கக்கூடிய வேற்றுமைகளுக்கு தான் உருபு இருக்குது. இந்த 2லிருந்து 7 வரைக்கும் உள்ள உருபுகள் மறைந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, மதுரை சென்றார் இப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? மதுரைக்கு சென்றார் அப்படின்னு புரிஞ்சிருக்கணும். இப்போ கு அப்படிங்கிற வேற்றுமை உருபு, அதாவது 4ஆம் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தருது. அதனால் இதை என்னன்னு சொல்கிறோம், வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, திருக்குறள் படித்தால். இப்போ நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? திருக்குறளை படித்தால். ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தருது. அதனால் இது வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம்.
இன்னும் எக்ஸாம்பிள் இருக்குது பாருங்கள். திருவாசகம் படித்தான். இதில் ஐ மறைந்து வந்திருக்கு. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைந்து வந்திருக்கு. அப்போ திருவாசகத்தை படித்தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். தலையால் வணங்கு அப்படின்னு சொல்லணும். தலை வணங்கு அப்படின்னு சொல்லி ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தருது. அதனால் இது வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிதம்பரம் சென்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிதம்பரத்திற்கு சென்றான். கு அப்படிங்கிற நான்காம் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தருது. அதனால் இது வேற்றுமை தொகை. இப்போ ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், அது மறைந்து வந்து பொருள் தருது பாருங்க. மலைவீழ் அருவி, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? மலையின் வீழ் அருவி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ இங்கே இன் மறைந்து வந்திருக்கு. கம்பர் பாடல், நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? கம்பரது பாடல். அது அப்படிங்கிற ஆறாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தருது. மலை குகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மலைக்கண் குகைன்னு புரிஞ்சுக்கணும். இதில் கண் அப்படிங்கிற ஏழாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தந்து வேற்றுமை தொகையாக மாறியிருக்கு. ஓகே, இப்போ உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது இப்போ நம்ம மேலே வேற்றுமை உருபு மட்டும் மறைந்து வந்து பொருள் தந்துச்சு. இப்போ அந்த வேற்றுமை உருபோட பயனும் மறைந்து வந்து பொருள் தரும். அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, வேற்றுமை உருபு நம்ம மேலே பார்த்தாச்சு. ஐ ஆல் கூயின் அது கண் அப்படிங்கிறது வேற்றுமை உருபு. இதுவும் மறைந்து வந்திருக்கணும். பயன் அப்படின்னா என்னென்னா அந்த பொருளை விளக்கக்கூடிய சொல்லும் மறைந்து வந்திருக்கும். இந்த ரெண்டு இதுவும் மறைந்து வந்திருந்தால் அது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்போ பாருங்க எக்ஸாம்பிள், பால் குடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்? பாலை கொண்ட குடம். இந்த ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபும் கொண்ட அப்படிங்கிற பயனும் மறைந்து வந்து எப்படி வந்திருக்கு? பால் குடம் அப்படின்னு வந்துருச்சு. அப்போ பால் குடம் அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. தேர்ப்பாகன். இதை நம்ம எப்படி விரிச்சு எழுதலாம்? தேரை ஓட்டும் பாகன் அப்படின்னு நம்ம விரிச்சு எழுதலாம். இதில் ஐ அப்படிங்கிற உருபும் வேற்றுமை உருபும் ஓட்டும் அப்படிங்கிற பயனும் மறைஞ்சு வந்து தேர்ப்பாகன் அப்படின்னு மாறி இருக்கு. அதனால் இது என்னன்னு சொல்கிறோம்? இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். பொற்சிலை அப்படின்னு இருக்கு. இதை நம்ம எப்படி விரிச்சு எழுதணும்? பொன்னால் ஆகிய சிலை. ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபும் ஆகிய அப்படிங்கிற ஒரு பயனும் மறைஞ்சு வந்திருக்கு. மறைஞ்சு வந்து எப்படி வந்திருக்கு? பொற்சிலை அப்படின்னு வந்திருக்கு. அதனால் இதை மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்கிறோம்.
அடுத்து பாருங்க, காகிதப்பூ, இன்னொரு எக்ஸாம்பிள் காகிதப்பூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காகிதத்தால் ஆகிய பூ அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருவும் ஆகிய அப்படிங்கிற ஒரு பயனும் மறைந்து வந்து காகித பூ அப்படின்னு மாறிடுச்சு. அதனால் இதை எப்படி சொல்லுவோம்? மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், மாட்டு கொட்டகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் கு அப்படிங்கிற நான்காம் வேற்றுமை உருபும் கட்டப்பட்ட அப்படிங்கிற ஒரு பயனும் மறைந்து வந்து மாட்டு கொட்டகை அப்படின்னு மாறியிருக்கு. ஓகேவா? இதை தான் நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகை அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் தொண்டில் பாருங்கள், தமிழுக்கு செய்யும் தொண்டு. இதில் கு அப்படிங்கிற நான்காம் வேற்றுமை உருபும் செய்யும் அப்படிங்கிற பயனும் மறைந்து தமிழ் தொண்டு அப்படின்னு மாறியிருக்கு. இதை நம்ம என்ன சொல்லுவோம்? அப்போ நான்காம் வேற்றுமை உருவம் பயனும் உடன்தக்க தொகைன்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? தொகையில் வினைத்தொகை அப்படின்னு ஒன்று பார்க்க போகிறோம். வினைத்தொகை, தொகைனா மறைந்து வருதல், வினை. ஓகேவா? அப்போ வினைத்தொகைன்னு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ரெண்டு சொல்லுக்கு நடுவில் என்ன மறைஞ்சு வந்திருக்கணும்னா காலம் காட்டும் இடைநிலையும் பெயரச்ச விகுதியும் மறைஞ்சு வந்திருக்கணும். அப்போ இந்த ரெண்டு விஷயம் மறைஞ்சு வந்திருந்தா அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், காலம் காட்டும் இடைநிலைகள், இறந்த கால இடைநிலைகள் இத்து இட்டு இரு இன்னு, நிகழ்கால இடைநிலைகள் கிறுக்கின்ற ஆணின்று, எதிர்கால இடைநிலைகள் இப்பு இவ்வு, இதெல்லாம் மறைஞ்சு வந்திருக்கும். இன்னொன்று பெயரச்ச விகுதி மறைஞ்சு வந்திருக்கணும். பெயரச்ச விகுதி என்ன? ஆ அப்படிங்கிற ஒன்று மறைந்து வந்திருக்கும். இந்த ரெண்டு விஷயமும் மறைந்து வந்திருந்தா அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு வீசு தென்றல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி மூணு காலத்துக்கும் நம்ம பொருத்திக்கலாம். வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல்னு சொல்லிட்டு மூணு காலத்துக்கும் பொருந்துற மாட்டு இது வரும் இந்த வார்த்தை. ஓகே, இப்போ பாருங்கள், மூணு காலத்துக்கும் பொருந்துது. இது மூணு காலத்தில் இங்கே பாருங்கள், அந்த இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலைகள்லாம் மறைஞ்சு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெயரெச்ச விகுதியாகவும் இருக்குது. எப்படி இங்கே பாருங்கள், வீசிய தென்றல் அப்படின்றதுல ஆ வரும். அதாவது வீசிய ஆ அப்படிங்கிற ஒரு பெயரெச்ச விகுதி மறைஞ்சு வீசு தென்றல் அப்படின்னு மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி காலம் காட்டும் இடைநிலைகளும் பெயரெச்ச விகுதியும் மறைஞ்சு வந்திருந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த வினைத்தொகையை மேலே எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஃபஸ்ட்டு வந்து வினை பகுதி இருக்கும், ரெண்டாவது வந்து பெயர் சொல் வரும். இதுதான் வந்து என்ன சொல்கிறோம், வினை தொகை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், கொள்களிறு இன்னொரு எக்ஸாம்பிள். இப்போ இந்த கொள் அப்படிங்கிறது வினைப்பகுதி, அதாவது வினைச்சொல். களிறு அப்படிங்கிறது பெயர்ச்சொல். இந்த மாதிரி ஒரு ஃபார்மில் இருக்கும். இதை நம்ம 3 காலத்துக்கு எப்படி பண்ணலாம்? கொன்ற களிறு, கொள்கின்ற களிறு, கொள்ளும் களிறு அப்படின்னு என்ன செஞ்சுக்கணும், விரித்து 3 காலத்துக்கும் பார்த்துக்கணும். அப்போ இது 3 காலமும் 3 கால இடைநிலைகளும் மறைஞ்சு வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பெயரெச்ச விகுதியும் இல்லை. அதனால் இது என்னது, வினைத்தொகை. மேலும் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஆடுகொடி. இதை எப்படி பண்ணலாம்? ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி அப்படின்னு நம்ம விரித்து எழுதி பொருள் கொண்டுக்கலாம். அடுத்து வளர்த்தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ், வளர்க தமிழ் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், பிரித்து பொருள் கொண்டுக்கலாம். ஓகே, அடுத்து இங்கே பாருங்கள், பண்பு தொகை பார்க்க போகிறோம். பண்பு தொகை, தொகைனா மறைஞ்சு வருது, பண்புனா பண்பு விகுதி மறைஞ்சு வரும். இப்போ பண்பு விகுதி என்ன அப்படின்னா மை அப்படிங்கிற விகுதி மறைஞ்சு வரும். பண்பு உருபு என்னென்ன அப்படின்னா ஆகிய ஆன அப்படிங்கிற பண்பு உருபுகளும் மறைந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், வெண்ணிலவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இதை எப்படி விரித்து எழுதணும்? வெண்மையான நிலவு. மை அப்படிங்கிற ஒரு பண்பு விகுதியும் ஆன அப்படிங்கிற பண்பு உருபும் மறைந்து வெண்ணிலவு அப்படின்னு மாறி இருக்கு. இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க, கருங்குவளை, கருமை ஆகிய குவளை. மை அப்படிங்கிற பண்பு விகுதியும் ஆகிய அப்படிங்கிற பண்பு உருபும் மறைஞ்சு நம்மளுக்கு வந்திருக்கு. அடுத்து இன்னும் 2 எக்ஸாம்பிள், செங்காந்தல் வட்டத்தொட்டி, செம்மையான காந்தல், இன்னொன்று வட்டமான தொட்டி அப்படின்னு நம்ம பிரித்து பொருள் கொண்டு பார்த்துக்கலாம். ஸோ பண்பு விகுதி மையும் பண்பு உருபு ஆகிய ஆன இந்த வார்த்தைகளும் மறைந்து வந்திருந்தா அது வந்து என்னன்னு சொல்கிறோம், நம்ம பண்பு தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்து பாருங்க, இரு பெயரிட்டு பண்பு தொகை அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். இரு பெயரிட்டு பண்பு தொகைனா ஒரு சொல்லில் வந்து 2 சொற்கள் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு உள்ள சொற்களில் வந்து சிறப்பு பெயராக இருக்கணும், ரெண்டாவது உள்ள சொல் வந்து பொது பெயராக இருக்கணும். அது வந்து என்ன செஞ்சுருக்கும் நம்மளுக்கு தெரியும். இரு பெயரொட்டு பண்பு தொகை, அதாவது தொகைன்னு சொல்லிட்டாங்க, இப்போ ஏதோ ஒன்று மறைஞ்சு வந்திருக்கு, பண்பு அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. பண்பு உருபு மறைந்து வரும். அதாவது பண்பு உருபு என்ன, ஆகிய, அந்த ஆகிய அப்படிங்கிற பண்பு உருபு மறைந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், மார்கழி திங்கள். இப்போ திங்கள் அப்படிங்கிறது மாதம் இல்லையா, அது வந்து பொதுவான பெயர். மார்கழி அப்படிங்கிறது அந்த மாதத்தில் ஒன்று, அப்போ அது ஒரு சிறப்பு பெயர். அப்போ இந்த பொது பெயர் சிறப்பு பெயர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை விரித்து பார்க்கும் பொழுது மார்கழி ஆகிய திங்கள், இந்த ஆகிய அப்படிங்கிற பண்பு உருபு வந்து என்ன செஞ்சுருக்கும், நம்மளுக்கு மறைஞ்சு வந்திருக்கும். அதனால் இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம், மார்கழி திங்கள், அதாவது பண்புத்தொகை. இது வந்து என்னது, பண்புத்தொகை. அடுத்து சாரை பாம்பு. சாரை பாம்புல இங்கே பாருங்க, பாம்புங்கிறது பொது பெயர், சாரைங்கிறது சிறப்பு பெயர். இதில் ஆகிய அப்படிங்கிற பண்பு உருபு மறைஞ்சு சாரை பாம்புன்னு மாறிடுச்சு. பனை மரம், பனை ஆகிய மரம், இப்போ ஆகியங்கிற பண்பு உருபு மறைந்து வந்திருக்கு. ஓகே, இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா இரு பெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உவமைத்தொகை பார்க்க போகிறோம். உவமைத்தொகை அப்படின்னா என்னென்னா தொகை மறைந்து வருதல், உவமை அதாவது உவம உருபு மறைந்து வர்றதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், உவமைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உவமைக்கு உவமேயத்துக்கும் இடையில உவம உருபு மறைஞ்சு வரும். உவமேயம்னா என்னென்னா பொருள்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருள் கொடுத்துருப்பாங்க, அந்த பொருளுக்கு உவமையாக ஒன்று கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு உவம உருபு மறைஞ்சு வரும். சரி, அப்போ உவம உருபுகள்னால் என்ன அப்படின்னு நன்னூல் சொல்லுது. இங்கே பாருங்க, போல, புரைய, ஒப்ப, உரல, மான, கடுப்ப, இயைய, ஏய்ப்ப, நேர, நிகர, அன்ன, இன்ன, என்பவும் பிறவும் உவமத்துருபே அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் 367 சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னது, உவம உருபுகள் அப்படின்னு நன்னூல் சொல்லுது. ஓகே, இப்போ பாருங்க, மலர்கை அப்படின்னு இருக்கு. இதை நம்ம எப்படி பொருள் கொள்ளலாம்னா மலர் போன்ற கை. இதில் போன்ற அப்படிங்கிற உவம உருபு மறைஞ்சு மலர்கை அப்படின்னு வந்திருக்கு. அதனால் இது என்ன சொல்லுவோம், உவமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள் பாருங்கள். மலர் விழி, மலர் போன்ற விழி, கயற்கண், கயல் போன்ற கண். இங்கே போன்ற அப்படிங்கிற ஒரு உவம உருபு மறைஞ்சு நம்மளுக்கு மலர்விழி, கயற்கண் அப்படின்னு வந்து உவமை தொகையாக மாறிடுச்சு. அடுத்து உம்மை தொகை பார்க்க போகிறோம். உம்மை தொகை அப்படின்னா என்னென்னா உம் அப்படிங்கிற இடைச்சொல் வந்து என்ன செஞ்சுருக்கும், மறைஞ்சு வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உம்மை தொகை எதை தொடர்ந்து வரும் அப்படின்னா எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் 4 அளவு பெயர்களை என்ன செஞ்சு வரும், தொடர்ந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ பாருங்கள், அண்ணன் தம்பி அப்படின்னு இருக்கு. இதை நம்ம எப்படி விரித்து எழுதலாம் அப்படின்னா அண்ணனும் தம்பியும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், விரித்து எழுதலாம். இதில் உம் அப்படிங்கிற எழுத்து மறைஞ்சு அண்ணன் தம்பி அப்படின்னு வந்துருச்சு. அடுத்து தாய் சேய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தாயும் சேயும், இரவு பகல், இரவும் பகலும், தாய் தந்தை, தாயும் தந்தையும். இந்த உம் அப்படிங்கிற எழுத்து மறைந்து வந்தால் அதை உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவோம். உம் அப்படிங்கிற எழுத்து வெளிப்படையாக தெரிஞ்சுது அப்படின்னா, இப்போ தாயும் சேயும் அப்படின்னே வெளிப்படையாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா எண்ணும்மை அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இப்போ அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது அன்மொழி தொகை. அன்மொழி தொகை அப்படின்னா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை, அல்லாத மொழி தொக்கி வருவது அப்படின்னு அர்த்தம். ஓகே, அப்போ ஏற்கனவே இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, இந்த உருபுகள்லாம் மறைஞ்சு வர்றதை பார்த்துருக்கோம். இந்த உருபுகளும் இந்த அன்மொழி தொகைக்கு மறைந்து வரும். அது தவிர வேறு சொற்களும் மறைந்து வரும். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எப்படி பொருள் கொண்டுக்கலாம் அப்படின்னா, சிவப்பு சட்டையை அணிந்தவர் பேசினார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ ஐங்கிற ஒரு வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை உருபு மறையுது, அணிந்தவர் அப்படிங்கிற ஒரு சொல்லும் மறையுது. ஸோ இந்த மாதிரி மறைஞ்சு நம்ம பொருள் நம்ம விரித்து எவ்வளோ வேணாலும் பொருள் கொண்டுக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், முறுக்கு மீசை வந்தார், முறுக்கு மீசையை உடையவர் வந்தார். இன்னும் எக்ஸ்ட்ரா இடையில என்ன வேணாலும் போட்டுக்கலாம். அப்படி முறுக்கு மீசையை உடைய ஆண்மகன் வந்தார் அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி உள்ள நிறையா போட்டு நம்ம பொருள் கொண்டுக்க முடியும். பொற்றொடி வந்தால், பொன்னால் ஆகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள் அப்படின்னு நம்ம உருபுகள், அதாவது உருபுகளும் மறைந்து வந்திருக்கும், நிறைய சொற்களும் மறைந்து வந்திருக்கும். அதுதான் அன்மொழி தொகை. அல்லாத மொழிகளும் மறைந்து வந்திருக்கும், அதுதான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பொற்றொடியில் தொடி அப்படின்னா வளையல்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வினியாஸ் எஜுகேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.